கஷ்டம். சரியா? ஒரு செய்யாத தப்பு செஞ்சிருக்கான உன் கணவன் சொல்லவா? சொல்லவா வேணாமா? வேணாம். அதான் இல்லையா? மாண்ட ஒரு கண்ணி சுத்தி சுரண்டு வரா. உன் புருஷன் உன் குடும்பத்துக்கு 2.5 வருஷமா சித்திரவதை. 2.5 வருஷத்துல 2 வருஷம் 2 கல்யாணம் பண்ணானே, எங்க வாழ்றான்? அவன் இல்லையே, இறந்து போனான்ல, முடிஞ்சு போச்சுல.
காளியின் அருள்வாக்கு மந்திரம் பில்லி, சூனியம், eval, seivinai கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி வசியம், குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும்
அடி தாலியை கலட்டி வச்சவளை இங்க ஓடி வா. புருஷனை படுக்க மாட்டேங்கிறவளே ஓடி வா. உன் புருஷன் உன் குடும்பத்துக்கு 2.5 வருஷமா சித்திரவதை. 2.5 வருஷத்துல 2 வருஷம் நீ ஒரு ஊனம் புற்றுவனை வச்சு காப்பாத்துற மாதிரி தான் காப்பாத்திட்டு இருக்க, தெரியுதா இல்லையா? ஆ, என்னை போல ஒருத்திக்கு நீ கடமையை செஞ்சிரு. நீ திருமாங்கல்யம் பூட்டினாலும் அது கஷ்டம். சரியா? ஒரு செய்யாத தப்பு செஞ்சிருக்கான உன் கணவன் சொல்லவா? சொல்லவா வேணாமா? வேணாம். அது உனக்கு தெரியும். சரியா? அந்த பாவத்தை அவனை வச்சுக்கிட்டான். மக்களறி நான் சொல்ல விரும்புறேன். நீ அடி புரியுதா? நீ பார்க்காத இடம் இல்லை, நீ கேட்காத செய்தி இல்லை, எல்லாத்தையும் கேட்டு ஓஞ்சிட்ட. அவனுக்கு அப்பப்போ புத்தி மாறுது, சிந்தை மாறுது. சரியா? அதனால் அவனை கூட்டிகிட்டு வா. சரியா? அவனை பாத்தி தர்றேன். சரியா? ஒரு திருமாங்கல்யத்தை வாங்கி கட்டிட்டு உன் திருமாங்கல்யத்தை போடு. அப்படி நீ போட்டின்னா போட முடியாது. சரியா? போட்டு விட்டுரு. ஒரு திருமாங்கல்யத்தை வாங்கி கட்டிட்டு அதை போடு. உன் புருஷன் எழுந்துருவான், பொழைச்சிருவான், கவலைப்படாத. சரியா? எண்டுக்க நான் புறப்படவாடா. என்னடா வா, பொறுத்திருக்கி வருவேன் வருவேன்ல. பீட கடனை ஓச்சிக்க, வாழ முடியாது, கஷ்டம், கண்ணீர், கவலை எல்லாமே உனக்கு சேர்ந்துருவோம். ரொம்ப சிரமத்தில் ஆளாக்கணும். நிம்மதி இல்லாத வந்திருக்கேன் என் இடத்துக்கு. நிம்மதி இல்லாத கட்டுனது போய், இறந்தது போய், பிறந்தது போய், பிரிஞ்சது போய், எல்லாம் போச்சு. புரியுதா இல்லையா? மாண்ட ஒரு கண்ணி சுத்தி சுரண்டு வரா. புரியுதா? பறக்க பறக்க போனவ, துடிக்க துடிக்க போனவ, புரியுதா?
புரியுது.
நிம்மதி இல்லாத நிம்மதி இல்லாத அலைஞ்சிட்டு இருக்கா. புரியுதா?
புரியுது.
ரெண்டு கல்யாணம் பண்ணானே, எங்க வாழ்றான்?
அவன் இல்லையே,
இறந்து போனான்ல, முடிஞ்சு போச்சுல, இருக்க மாட்டான்ல.
முடிஞ்சு போச்சு.
பாவ கடன் இருக்குல்ல, கரும கடன் இருக்குல்ல, எப்படி வாழ முடியும்? வாடா.